நடிகை ராதிகாவுக்கு நடந்த அறுவை சிகிச்சை, மகளிர் தினத்தில் அவங்க உடைத்த ரகசியம் குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழ் சினிமா கண்ட சிறந்த நடிகைகள் அப்படிங்கிற லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா அதில் டாப்பில் இருக்கிறவங்க தான் நடிகை ராதிகா சரத்குமார். எம் ஆர் ராதா அவர்களினுடைய மகள் அப்படிங்கிற அடையாளத்தோட சினிமாவில் நடிக்க வந்தவங்க. வெளிநாட்டில் படிப்பை முடிச்சுட்டு இந்தியா வந்து பாரதி ராஜாவினுடைய கிழக்கே போகும் ரயில் அப்படிங்கிற படம் மூலியமாக நடிகையை அறிமுகப்படுத்துனாங்க. முதல் படமே சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுக்க அடுத்தடுத்து ரஜினி, கமல், விஜயகாந்த் இந்த மாதிரி பல முன்னணி நடிகர்களோட இணைந்து நடிச்சிட்டு வந்தாங்க. சீரியல்ல கலக்குன ராதிகா இப்போ படங்கள்ல அம்மா போன்ற கதாபாத்திரங்கள்ல நடித்து அசத்திட்டு வராங்க. இந்த நிலையில ராதிகாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அறுவை சிகிச்சை நடந்திருக்குது. அதனுடைய ஃபோட்டோக்களை வெளியிட்டு ஒரு சில விஷயங்களையுமே பார்த்தீங்கன்னா ராதிகா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நான் ரெண்டு மாதங்களாக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். ரெண்டு படங்களில் வேலை செஞ்சேன். அப்போது என்னுடைய முழங்காலில் ரொம்பவே வலி இருந்தது. வலி நிவாரணை மாத்திரைகள், முழங்கால் பிரேஸ் இந்த மாதிரி பலவற்றை வச்சு நான் சமாளித்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் அறுவை சிகிச்சை தான் ஒரே வழி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சு. அதன்படி நான் அறுவை சிகிச்சை பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எதற்காக அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது குறித்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே ராதிகா அவர்கள் சீக்கிரமே பூரண உடல்நலம் பெறணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே நடிகர் ராதிகா சரத்குமார் நடித்த திரைப்படங்களில் உங்களுக்கு பிடித்தமான திரைப்படம் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.